இன்றைக்கி நம்ம Group 4 எக்ஸாமுக்கான பொருளாதாரம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு இந்த பிடிஎஃபை சென்ட் பண்ணுறோம். டோட்டல் 50 கொஷின் இருக்குது. இந்த 50 கொஷினில் நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி வேறு என்ன சப்ஜெக்ட்லேருந்து கொஷின் வேணுமோ அந்த கொஷின் கேளுங்க, உங்களுக்காக நாங்கள் இந்த கொஷின் ரெடி பண்ணி தரோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கொஷினுக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் கொஷின், பொருளாதாரத்தின் இரு இன்றியமையாத செயல்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? Option C the answer, A and B சரின்னு சொல்லியிருக்காங்க. உற்பத்தி, நுகர்வு இந்த ரெண்டும் தான் பொருளாதாரத்தின் இரு இன்றியமையாத செயல்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது கொஷின், நுகர்வோரின் பயன்பாட்டிற்காக மூலப்பொருள்களையும் மூலப்பொருள் அல்லாதவற்றையும் ஒன்றிணைத்து ஒரு பொருளாக உருவாக்கும் செயல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி உற்பத்தி. இன்னொரு டைம் இந்த கொஷின் சொல்கிறேன். நுகர்வோரின் பயன்பாட்டிற்காக மூலப்பொருட்களையும் மூலப்பொருட்கள் அல்லாதவற்றையும் ஒன்றிணைத்து ஒரு பொருளாக உருவாக்கும் செயல் என்ன கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி உற்பத்தி. அடுத்து தேர்டு கொஷின், பயன்பாட்டை உருவாக்குவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி உற்பத்தி. அடுத்து ஃபோர்த் கொஷின், பயன்பாட்டை அழிப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி நுகர்வு. பயன்பாட்டை அழிப்பது என்னது? நுகர்வு. அடுத்து ஃபிஃப்த் கொஷின், பயன்பாட்டின் வகை என்னன்னு கேட்டிருக்காங்க. பயன்பாடு எத்தனை வகைப்படும்? மொத்தம் 3 வகைப்படும். அது என்னென்னா உருவ பயன்பாடு, இட பயன்பாடு, கால பயன்பாடுன்னு சொல்லி 3 பயன்பாடு வரும். ஓகேங்களா? பயன்பாட்டின் வகை என்னன்னு கேட்டால் 3 வகை. அடுத்து ஃபோர்த் கொஷின், பயன்பாட்டின் வகை இல்லாத ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. உருவ பயன்பாடும், இட பயன்பாடு, கால பயன்பாடு இது மூணுமே பயன்பாட்டில் ஒரு வகை. உற்பத்தி பயன்பாடு மட்டும்தான் இந்த கொஷினுக்கு கரெக்டான ஆன்சர் இல்லை. அடுத்து ஏழாவது கொஷின், பயன்பாடு என்பது எதனை நிறைவு செய்வதாகும்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது கொஷின் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏ அண்ட் பி சரி. பயன்பாடுங்கிறது எதை நிறைவு செய்யணும்? தேவையும் விருப்பங்களையும் நிறைவு செய்கிறது தான் பயன்பாடு. ஓகேங்களா? அடுத்து எட்டாவது கொஷின், இந்தியாவில் காணப்படும் பொருளாதாரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் காணப்படுற பொருளாதாரம் என்ன கேட்டிருக்காங்க? தற்சார்பு பொருளாதாரமா, கலப்பு பொருளாதாரமா, இல்லை இது ரெண்டுமே சரியான்னு கேட்டிருக்காங்க, இல்லை இது ரெண்டும் தவறான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி கலப்பு பொருளாதாரம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து நைன்த் கொஷின், உற்பத்தி எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. உற்பத்திங்கிறது எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? இது வந்து 3 வகைப்படும். அது என்னன்னா முதல் நிலை உற்பத்தி, இரண்டாம் நிலை உற்பத்தி, மூன்றாம் நிலை உற்பத்தின்னு சொல்லி 3 வகைப்படும் உற்பத்தி. ஓகேங்களா? அடுத்து 10வது கொஷின், இயற்கையாக கிடைக்கும் பொருள்களை நேரடியாக பயன்படுத்தி செய்கின்ற செயல்பாடுகள் நிலை எவ்வாறு அழைக்கப்படும் கேட்டிருக்காங்க. இன்னொரு டைம் கொஷின் படிக்கிறேன் பாருங்கள். இயற்கையாக கிடைக்கும் பொருள்களை நேரடியாக பயன்படுத்தி செய்கின்ற செயல்பாடு நிலை எவ்வாறு அழைக்கப்படும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ முதல்நிலை உற்பத்தி. அடுத்து 11வது கொஷின், முதல்நிலை உற்பத்தி பொருட்களை மூலப்பொருட்களாக பயன்படுத்தி புதிய உற்பத்தி பொருளாக உருவாக்கும் செயல்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. புதிய உற்பத்தி பொருளாக உருவாக்கும் செயல்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி இரண்டாம் நிலை உற்பத்தி. அடுத்து 12வது கொஷின், முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை உற்பத்தி பொருட்களை சேகரிப்பதும் பரிமாற்றம் செய்வதும் எந்த நிலைத்துறையும் கேட்டிருக்காங்க. என்ன சொன்னால் கேட்டிருக்காங்கன்னா, முதல் நிலையும் ரெண்டாவது நிலையும் உற்பத்தி பொருட்களை ரெண்டு பொருளையும் சேகரிப்பது அல்லது பரிமாற்றம் செய்வது எந்த நிலைத்துறைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி மூன்றாம் நிலைத்துறை. மூன்றாம் நிலைத்துறைன்னா என்ன? முதல் நிலை இரண்டாம் நிலை உற்பத்தி பொருட்களை சேகரிப்பதும் பரிமாற்றம் செய்வது தான் மூன்றாம் நிலை உற்பத்தின்னு சொல்கிறாங்க. அடுத்து 13வது கொஷின், நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும்பங்கு வகிக்கும் துறை என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷின், ஆப்ஷன் பி. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஷின். இதுக்கு என்னன்னா இது வந்து மூன்றாம் நிலை தொழில்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, சேவைத்துறை தான் ஆன்சர். இது வந்து மூன்றாம் நிலை துறைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஷின். இன்னொரு டைம் நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும்பங்கு எது வகிக்கிறதுன்னு கேட்டால் சேவைத்துறை தான் வகிக்குது. இது வந்து மூன்றாம் நிலைத்துறைன்னு சொல்லுவாங்க. அடுத்து 14வது கொஷின், முதல் நிலை உற்பத்தி காரணிகள் என்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. முதல்நிலை உற்பத்தி காரணம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கொஷின் தான், ஆன்சர் தான். இதுக்கான ஆன்சர் ஏ மற்றும் பி சரி. அப்போ ஆன்சர் டி தான் கரெக்டு. நிலம், உழைப்பு ரெண்டு தான் முதல் நிலை உற்பத்தி காரணிகள் சொல்கிறாங்க. அடுத்து 15வது கொஷின், மூலப்பொருட்களில் இருந்து பெறப்பட்ட உற்பத்தி காரணிகள் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? இதுக்கும் ஆன்சர் டி தான் கரெக்டு. மூலதனமும் தொழில் அமைப்பும் தான் மூலப்பொருட்களில் இருந்து பெறப்பட்ட உற்பத்தி காரணிகள் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா மூலதனமும் தொழில் அமைப்பும். இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 16வது கொஷின், முதன்மை உற்பத்தி காரணி என அழைக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? முதன்மை உற்பத்தி காரணி என அழைக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ நிலம். அடுத்து 17வது கொஷின், வேலையினால் ஏற்படும் துன்பத்தை கருதாமல் கைமாறு எதிர்பார்த்து முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ உடல் அல்லது மனதால் மேற்கொள்ளும் முயற்சி உழைப்பு அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, இதுக்கான answer option B Adam Smith என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலையினால் ஏற்படும் துன்பத்தை கருதாமல் கைமாறு எதிர்பார்த்து முழுமையாகவோ பகுதியாகவோ உடல் அல்லது மனதால் மேற்கொள்ளும் முயற்சி உழைப்பு என்று கூறிய யாருன்னு கேட்டால் ஆடம் ஸ்மித். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 18வது கொஷின், ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின், பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான answer option B Adam Smith தான் பொருளாதாரத்தின் தந்தை. அடுத்து 19வது கொஷின், செல்வ இலக்கண கோட்பாட்டை கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. செல்வ இலக்கண கோட்பாட்டை கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? Option B Adam Smith.
அடுத்து 20வது கொஷின், நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்கும் காரணிகளை பற்றி ஆய்வு என்ற சிறந்த நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான answer option B Adam Smith. Adam Smith என்ன புக் எழுதியிருக்காங்கன்னா, நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்கும் காரணிகளை பற்றிய ஒரு ஆய்வு அப்படின்னு ஒரு புக் எழுதி யாருன்னு கேட்டால் ஆடம் ஸ்மித். 20வது கொஸ்டின் ஆன்சர்னா ஆப்ஷன் பி. இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. அடுத்து 21வது கொஸ்டின், வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்துவது யாருன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க, வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்துவது யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான answer option D Adam Smith தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 22வது கொஸ்டின், மூலதனம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? மூலதனம்னா என்ன? செல்வம். அமௌண்ட் வச்சு தானே நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம்ல, அதை தான் செல்வம்னு சொல்கிறாங்க. மூலதனம்னு ஆன்சர்னா என்பது ஒரு செல்வம். மூலதனம் தேவை தான், ஆனால் இதில் வந்து இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்டால் செல்வம். ஓகேங்களா? அடுத்து 23வது கொஸ்டின், இயற்கையின் கொடையை தவிர வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களை மூலதனம் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 23வதுக்கு ஆன்சர் என்னன்னா option A Albert Marshall. இந்த மாதிரி கொஸ்டின் தான் கண்டிப்பாக ஒன்று கேட்டுருவாங்க. நீங்கள் இது இந்த மாதிரி ஆடம் ஸ்மித்து, செலிக்மேன் இந்த மாதிரி அவங்களுடைய கோட்பாடெல்லாம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் யூஸ் ஆகும், மார்க் எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன சொல்லியிருக்காரு ஆல்பர்ட் மார்ஷின் என்ன சொல்லியிருக்காரு? இயற்கையின் கொடை தவிர, இயற்கையாக கிடைக்கிறத தவிர வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்களை மூலதனம் என்ன சொல்கிறாரு ஆல்பர்ட் மார்ஷல் சொல்லியிருக்காரு. அடுத்து 24வது கொஷின், 24வது கொஷின், மனித மூலதனம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. மனித மூலதனம் என்ன? இதில் வந்து நிலம் வந்து மனித மூலதனம் கிடையாது, கட்டிடமும் அது ஒரு பில்டிங் அதுவும் கிடையாது. கல்வி தான் மனிதன் சின்ன வயசுலேருந்து படிக்கிறான், அதுக்கப்புறம் ஒர்க் போகிறான், அந்த மாதிரி வருது, அது வந்து மனித மூலதனம். இதுக்கான ஆன்சர் தான் ஆப்ஷன் சி கல்வி. ஓகேங்களா? இப்போ வந்து இடர்பாடுகளை ஏற்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. 25வது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இடர்பாடுகளை ஏற்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தொழிலாளரா இல்லை வீட்டு உரிமையாளரா தொழில், இவங்க எல்லாமே ஒரு ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக பண்ணுறவங்க யாருன்னா ஆப்ஷன் சி தொழில் முனைவோர் தான் கரெக்டு. ஆன்சருக்கு வந்து தொழில் இடர்பாடுகளை ஏற்பவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் சி தொழில் முனைவோர். அடுத்து 26வது கொஷின், சமுதாயம் மாற்றம் காண முகவர், சமுதாயத்தில் ஒரு மாற்றம் காணும் முகவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தொழில் முனைவோர் தான் இதுக்கான ஆன்சர். சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதனால ஒரு மாற்றம் வருது, அந்த மாதிரி வர்றது வந்து யார் அப்படி சொல்கிறது யாருன்னு கேட்டால் தொழில் முனைவோர். கரெக்டான ஆன்சர் தொழில் முனைவோர். அடுத்து 27வது கொஷின், தொழில் புத்தாக்கங்களை முனைவோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. புதுசு புதுசு, இது என்னென்ன மீனிங்னா புது புது தொழில் யார் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, யார் வந்து அதில் இன்வால்வ் ஆகிறாங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தொழில் முனைவோர். அடுத்து 28வது கொஷின், உற்பத்தி மூலம் பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை. ஓகேங்களா? 28வது விஷயம் சொல்லியிருக்காங்க. உற்பத்தி மூலம் பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை எந்த நிலை தொழிலாகும் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி இரண்டாம் நிலை தொழில். இரண்டாம் நிலை உற்பத்தின்னு சொல்லுவாங்க. உற்பத்தி பொருளை வந்து பிரித்தெடுக்கும் முறை எந்த நிலை தொழில்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் நிலை உற்பத்தி தொழில்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 29வது கொஷின், பண்டத்திற்கான விருப்பங்களை தேர்வு செய்யும் சக்தி என்னங்க? பண்டத்துக்கான விருப்பங்களை தேர்வு செய்யும் சக்தி என்னன்னு கேட்டிருக்காங்க. தேர்வு செய்யும் சக்தி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி உற்பத்தி தான் கரெக்டான ஆன்சர். உற்பத்தி தான் பண்டத்திற்கான விருப்பங்களை தேர்வு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 30வது கொஷின், வருமானம், முதலீட்டால் பெறும் ஆதாயம், சொத்து போன்ற அனைத்து வகைக்கும் விதிக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு வருமானம் வருது, ஒரு முதலீட்டால் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால் ஒரு நமக்கு ஒரு இன்கம் வருது, சொத்து வச்சுருக்காங்க, இது மாதிரி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வரி ஒரு வகைக்கு விதிக்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன விதிப்பாங்கன்னா ஆப்ஷன் சி வரி தான் விதிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 31வது கொஷின், வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும். இதன் மூலம் பொது நலத்திற்காக அரசு மேற்கொள்ளும் செலவுகளை கட்டுப்படுத்துகின்றன என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? Option C Seligman. Seligman என்ன சொல்லியிருக்காருன்னா, வரிகள் என்பது ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பு. வரி வந்து கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலம் பொது நலத்திற்காக அரசு மேற்கொள்ளும், இதை வச்சு பொது நலத்திற்காக அரசு மேற்கொள்ளக்கூடிய செலவுகள் கட்டுப்படுத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதை வச்சு செலவை கட்டுப்படுத்துகிறாங்க என்ன அப்படின்னு சொல்கிறது யாருன்னா செலிக்மேன் சொல்லியிருக்காரு. அடுத்து 32வது கொஷின், வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கும் முறை கூறும் விதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர்னா ஆப்ஷன் டி சிக்கன விதி. சிக்கன விதினா என்ன? வசூலிக்கப்படும் வரியிலிருந்து கொஞ்சமாக செலவழிக்கும் முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் சிக்கன விதின்னு சொல்கிறாங்க. அடுத்து 33வது கொஷின், வளர்விகித வரி விதிப்பு முறைக்கு எதிரான முறை என்ன கேட்டிருக்காங்க. வளர்விகித வரி விதிப்பு முறைக்கு எதிரானது. ஓகேங்களா? அப்போ வளருது, அப்போ என்ன ஆப்போசிட் என்னன்னு கேட்டால், எதிரானு கேட்டால் ஆப்ஷன் சி தேய்வு வீத வரி விதிப்புன்னு சொல்கிறாங்க. அடுத்து 34வது கொஷின், நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறிப்பிட்ட அளவு பங்களிப்பு செய்வது என்னன்னு கேட்டிருக்காங்க. 34க்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ வரி. வரி என்ன பண்ணுதுன்னா நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறிப்பிட்ட அளவு பங்களிப்பு செய்வது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்கிறது தான் அதுதான் வரி. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரி. அடுத்து 35வது கொஷின், தனி ஆளோ நிறுவனமோ நேரடியாக அரசுக்கு வரி செலுத்தும் வரி எவ்வாறு? ஒரு தனியாள் இல்லை ஒரு நிறுவனம் வந்து நேரடியாக வரியை செலுத்துது, இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி நேர்முக வரி தான் கரெக்டான ஆன்சர். 35க்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நேர்முக வரி. நேர்முக வரி தான் ஒரு ஆள் ஒருத்தர் சம்பாதிக்கிறது, அவர் போய் வரி கட்டுறாரு. ஒரு நிறுவனம் வந்து நல்ல இன்கம் போகுது, அவங்க வரி கட்டுறாங்க, அது வந்து நேர்முக வரி.
அடுத்து 36வது கொஷின், ஒருவருக்கு விதிக்கப்பட்ட வரியை மற்றொருவர் மீது சுமத்தப்படும் வரி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தருக்கு இப்போ நான் ஒருத்தர் ஒரு வரி சொல்கிறேன், அந்த வரி இன்னொருத்தருக்கு மாற்றப்படுதுன்னா அது என்ன வரின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் 36க்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி மறைமுகமாக வரி. மறைமுகமாக மற்றொரு மீது மாற்றினாலும் இது மறைமுக வரி. அடுத்து 37வது கொஷின், மதிப்பு கூட்டு வரி வாட், ஓகேங்களா, வாட்டுன்னு சொல்லுவாங்க, முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா மதிப்பு கூட்டு வரி எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2002 ஹரியானாவில் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமல்படுத்துனது 2002 ஹரியானாவில் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா, பாருங்கள் அடுத்த கொஷின் அதே வந்துருச்சு. 38வது கொஷின், மதிப்பு கூட்டு வரி வாட் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, இதுக்கான ஆன்சர் எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், ஆப்ஷன் சி ஹரியானா. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2002 வந்து வாட் வரியை கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா, அடுத்து 39வது கொஸ்டின் என்ன கேட்டாங்க, இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹரியானா கொண்டு வந்தாங்க, அங்கே 2002 கொண்டு வந்திருக்காங்க. மற்ற மாநிலங்களை எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி 2005 தான் கொண்டு வந்திருக்காங்க. இது நோட் பண்ணிக்கோங்க நல்லா. அடுத்து 40வது கொஷின், தமிழ்நாட்டில் மதிப்பு கூட்டு வரி வாட் வரி, அதாவது வாட் வரி தமிழ்நாட்டில் எப்போ கொண்டு வந்தான்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 2007 தான் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா, அடுத்து 41வது கொஷின், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஷின். இந்த கொஷின் இது வந்து நிறைய டைம் கேட்டாங்க. ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி, ஜிஎஸ்டினா சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஆன்சர் தான், இதை வந்து தப்பாக போட்டாதீங்க. ஆப்ஷன் சி 2017. அடுத்து 42வது கொஷின், ஜிஎஸ்டின் வகை, ஜிஎஸ்டி வந்து மொத்தம் எத்தனை வகைன்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான் கொஷின், ரொம்ப சிம்பிளான கொஷின். இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி 3 வகை இருக்குது. ஓகேங்களா, அடுத்து 43வது கொஷின் என்ன கேட்டிருக்காங்க, ஜிஎஸ்டியின் அதிகபட்ச வரி விதிப்பு எவ்வளோன்னு கேட்குறாங்க. ரொம்ப அதிகபட்சமாக என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. இதில் என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். 28% தான் ஜிஎஸ்டியில் இருக்க அதிகபட்ச வரி விதிக்கிறாங்க. அதிகமாக இருக்கிறது 28% தான். அடுத்து 44வது கொஷின், 44வது கொஷினா தூய்மை பாரத வரி எந்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்து? தூய்மை பாரத வரின்னு ஒரு வரி கொண்டு வராங்க, அந்த வரி எந்த ஆண்டு முதல் நடைமுறையில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ 2015. இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின் என்ன கேட்குறாங்க, 45வது கொஷின் கேட்குறாங்க, தூய்மை பாரத வரி விதிப்பு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதோட சதவீதம் என்னன்னா, இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின், இது ஒரு பாக்ஸ் கொஷின். ஓகேங்களா, இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ 0.5% தான். தூய்மை பாரத வரியோட வரி விதிப்பு சதவீதம் சொல்லுவாங்க. எவ்வளோ? ஆப்ஷன் ஏ 0.5%.
அடுத்து 46வது கொஷின், ரூபாய் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கொஷின் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கொஷின். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சமஸ்கிருதம் தான் ரூபாய் என்ற சொல் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அங்கேருந்து தான் பெறப்பட்டது தான் சமஸ்கிருத மொழி தான் ரூபாய். ஓகேங்களா? இப்போ இந்த கொஷின் வந்தால் பழைய பரிமாற்ற முறை ஃபஸ்ட் இப்போ கிடையாது, பழசு. பழைய பரிமாற்ற முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. பணம் கொடுக்கறது கிடையாது, இலவசமாக வாங்க கிடையாது. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பண்டமாற்று முறைன்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்குறது தான் பண்டமாற்று முறை. இது வந்து பழைய பரிமாற்ற முறைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து 48வது கொஷின், மௌரிய காலத்தில் துளையிட்ட நாணயங்கள் செய்ய பயன்பட்ட உலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, மௌரிய காலம்னு ஒரு காலம், அப்போ வந்து மௌரியர்னு ஒருத்தர் இருந்திருக்காங்க. அப்போ வந்து துளையிட்ட நாணயங்கள் செய்ய, அப்போ வந்து ஒரு காயின் செய்யறதுக்கு என்னென்ன பயன்படுத்தினான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் தங்கம், வெள்ளி, தாமிரம், இது மூணுமே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரிதான், கரெக்டான ஆன்சர். அடுத்து 49வது கொஷின், டெல்லி சுல்தான்கள் வெளியிட்ட தங்கம், வெள்ளி, தாமிரத்தால் ஆன நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ டாங்கான்னு சொல்லுவாங்க, டாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் என்னது, டெல்லி சுல்தானால் வெளியிடப்பட்ட தங்கம், வெள்ளி, தாமிரத்தால் ஆன நாணயம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து 50வது கொஷின், டெல்லி சுல்தான் வெளியிட்ட மிக மதிப்பு குறைந்த நாணயம் கேட்டிருக்காங்க. இது வந்து மதிப்பு குறைந்த நாணயம்னு கேட்டிருக்காங்க. அது பேர் என்ன? அதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி ஜிட்டால் தான் மதிப்பு குறைந்த நாணயம். ஓகேங்களா? டெல்லி சுல்தான் வெளியிட்ட மதிப்பு குறைந்த நாணயம் கேட்டால் ஜிட்டால், ஆப்ஷன் பி. உங்களுக்கு இதே மாதிரி கொஷின் வேணும், மறக்காமல் நீங்கள் வந்து இதில் எவ்வளோ கொஷின் கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்கு அடுத்து என்ன சப்ஜெக்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து கொஷின் வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்காக ரெடி பண்ணி கொஷின் போடுறேன். Thank you.